ஹalleluya. Heavenly Voice viewers, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் அற்புதம் செய்வார். அந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமா இருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்க தக்க ஸ்தலம் எது? கர்த்தருடைய பிள்ளைகளே, வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமா இருக்கிறது. ஆண்டவர் சேரில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய சிம்பாசனம், சேரனுடைய சிம்பாசனம் மேலே அந்த சேரனுடைய முனை வானத்தில் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய பாதம் பூமியில் இருக்கிறது. அப்போ அவருடைய சிம்பாசனம் வானத்தில் இருக்கிறது, அவருடைய பாதம் வந்து பூமியில் இருக்கிறது. அவ்வளோ பெரிய தேவன். இப்படிப்பட்ட தேவனுக்காக நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வீட்டை கட்டுவீர்கள்? எப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை கட்ட முடியும்? இவ்வளோ பெரிய சர்ச்சை கட்டினாலும் அவருடைய மகிமைக்கு முன்பாக, அவருக்கு முன்பாக அது ஒரு பெருசே கிடையாது. அது பெருசாகவே அவர் எண்ணுவாரா தெரியல. ஆனால் வசனம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட தேவனாக இருக்கிற எனக்கு நான் தங்கியிருக்க ஸ்தலம், தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் தங்குகிற ஸ்தலம் எதுங்க? சின்ன இருதயங்க. ஆமாம், வசனம் சொல்லுகிறது, நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், உங்களுக்குள் தேவ ஆவியானவர் இருக்கிறார், உங்களுக்குள் தேவன் இருக்கிறார். இந்த இருதயத்தில் ஆண்டவர் தங்கணும்னு விரும்புகிறார். உங்கள் வீட்டுக்குள்ள இல்லைங்க, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் பல இடத்துல நீங்கள் சொல்லி இங்கே இருங்க அங்கே இருங்க அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சின்ன இருதயத்தில் அவர் தங்கணும்னு விரும்புகிறார். இது இரு இதை திறந்து கொடுத்தீங்கன்னா, உன் இருதயத்தை திறந்து கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே அவர் வந்து தங்கியிருப்பார். இங்கே அவர் தங்கியிருந்தார்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்துடும். ஆகையினால இங்கே இடம் கொடுங்க. ஆவியானவரே, என் இருதயத்தில் வாங்க, எனக்குள்ளே வந்து தங்குங்க, எனக்குள்ளே வாசம் பண்ணுங்க. இந்த ஆலயத்தை உங்கள் கையில் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுங்க. இந்த ஆலயத்தை கெடுக்காதீங்க, இந்த சரீரமாகிய ஆலயத்தை நாசப்படுத்தாதீங்க. பாவத்திற்கும் வேசித்தனத்திற்கும் அசுத்தத்திற்கும் பிரியமானவர்களை, கஞ்சாவுக்கும் சிகரெட்டுக்கும் சினிமாவுக்கும் தவறான காரியங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை, உங்கள் சரீரத்தை விற்று போடாதீங்க, ஆலயத்தை விற்று போடாதீங்க. இதை பரிசுத்தப்படுத்துங்க. உங்கள் ஆலயத்தில் தேவன் தங்கியிருப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த பிள்ளைகள் இந்த பாவத்தினால தான் உங்கள் மகிமையை இழந்து போனார்கள் அப்பா. கர்த்தர் மன்னித்து கழுவும். Thank you Lord. அநேகர் கண்ணீரோடு அழுது ஜெபிக்கிறார்களே, ஆண்டவரே, இந்த ஆலயத்தை நான் கரைப்படுத்திட்டேன், இந்த ஆலயத்தை நான் நாசப்படுத்திட்டேன், தயவு செய்து என் அக்கிரமத்தை மன்னியும், என் பாவங்களை மன்னியும் என்று கதறுகிறார்களே. ரந்து லபா தடாந்தல மௌஷி மாகாரியா. ஓ thank you.
நரமா சியாந்தோலோபோ ரகட தலந்தோ ரீமானா சந்துலியாக்க ரபா. Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரே. Thank you master. ஆமென். கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. அநேகருடைய இருதயத்தை கர்த்தர் கழுவுகிறார். அக்கிரமத்தையும் பாவங்களையும் கர்த்தர் விடுவித்து கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். Thank you master. ஆண்டவரே, நீ தொடும் தொடும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். கர்த்தருடைய விடுதலை இறங்கட்டும். கர்த்தர் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்குங்கப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்படட்டும். கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கும். இந்த ஆலயத்திலே தங்கீரும், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. கர்த்தர் மூடி மறைங்க, நடத்துங்க. உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க பாவத்தை கழுவி மன்னித்து உங்க ஆலயத்தில் அவர் தங்கியிருப்பார். God bless you. Amen.